காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நேற்று ஒரு வெளிநாட்டு பக்தர், அவர் இந்தியா வந்து காஞ்சியிலே இருக்கக்கூடிய நம்முடைய பெரியவரை தரிசனம் செய்ய வேண்டும் என்று விரும்பியதையும், வெளிநாடு சென்று விட்ட காரணத்தினாலேயே அவர் தோஷத்திற்கு உட்பட்டவர். ஏனென்றால் அவர் ஒரு பிராமணர், பிராமணர்கள் கடல் கடக்கக்கூடாது அப்படிங்கிற விதி எல்லாம் இருந்த காரணத்தினாலே அவரை வந்து ஏற்று அவரிடமிருந்து எதையும் பெறுவது கூட தோஷம் அப்படிங்கிற ஒரு நிலை இருப்பதையும், அப்படிப்பட்டவர் பெரியவரை தரிசனம் செய்ய வரும் பொழுது பெரியவர் எப்படி எதிர்கொண்டார் அப்படிங்கிறத பார்க்க போறதா சொல்லியிருந்தேன். இப்பொழுது அதோட தொடர்ச்சி. அந்த வெளிநாட்டு அன்பர் என்ன பண்றாருனாக்கா, வெளிநாட்டிலிருந்து புறப்படும் பொழுதே பட்டினி கிடக்க தொடங்குகிறார். அது வந்து ஒரு வகை விரதம். நான் என்னுடைய குருவை தரிசனம் செய்து அவரிடம் பரிபூர்ணமாக ஆசி பெறுகின்ற வரை வேறு எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை, பச்சை தண்ணீர் கூட அருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு சங்கல்பம், அது ஒரு விரதம், அது ஒரு தவம். சொல்ல போனால் அது ஒரு வகையான மன உறுதி. அந்த வகை உறுதியோடு அவர் அங்கிருந்து கிளம்பி விட்டார். அமெரிக்காவிலிருந்து இங்கே வருவதற்கு எப்படியும் 2.5 நாட்கள் விமானத்தில் வந்தாலும், அங்கிருந்து நியூயார்க் வந்து, நியூயார்க்கிலிருந்து டெல்லி வந்து, டெல்லியிலிருந்து சென்னை வந்து, சென்னையில இருந்து காஞ்சிபுரம் வந்து அப்படின்னு வரும்பொழுது 2.5-3 நாள் நிச்சயமாக ஆகிவிடும். இன்றைக்கு கொஞ்சம் வேகமாக பயணிக்கிற வாய்ப்புகள் வந்திருக்கிறது. நான் சொல்றது போன நூற்றாண்டு. அப்படி இவர் வந்தவர் என்ன பண்ணார்னா, நேராக மடத்துக்கு வர்றார். அவர் வந்தவர் நேராக வரிசையாக எல்லோரையும் போல, அதே சந்தர்ப்பத்தில் பெரியவர் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி சமையல் பர்ஜாரகரை அழைத்து எல்லாரும் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்கிறார். பொதுவாக மடத்திற்கு வருகின்றவர்களுக்கு உணவு உண்டு, நல்ல மதிய உணவு, சாஸ்திரோக்தமான உணவு, அதாவது விறகு அடுப்பில் செய்த மண்பானையில் சமைக்கப்பட்ட ரொம்ப சாஸ்திரோக்தமான உணவு. அதாவது ருசிக்கு கிடையாது, பசிக்கு. ஆனால் அதே நேரத்தில் ருசியும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எளிய உணவு, ஒரு குழம்பு, ஒரு ரசம், ஒரு பொரியல், மோர் என்று ரொம்ப ஒரு எளிய, அதே நேரத்தில் ரொம்ப திருப்தியான உணவை பொதுவாக மடத்தில் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பேர் சாப்பிடுகிறார்கள்.
ஏன்னா பசி வயிற்றுக்குள் இருக்கும் பொழுது பக்தி செய்ய பெரும்பாலோரால் முடியாது. வயிறு கடாபுடான்னு புரட்டும் போது அதை மீறி கொண்டு பூஜையை பார்க்கறது, பூஜையில் லயிப்பது, அதே சிந்தனையாக இருப்பதுங்கிறதெல்லாம் கஷ்டம். அதனால தான் பசி வந்திட பத்தும் பறந்து போம் அப்படின்னு சொன்னார்கள். அந்த 10ல பக்தியும் ஒன்று. அதனால பெரியவர் என்ன பண்ணுவார்னாக்கா, பொதுவா யாரும் பசித்திருக்க அவர் விரும்பியதில்லை. நாயன்மார்கள் எல்லாம் கூட நீங்க பார்த்தால் தெரியும், அன்னதானத்தை அவர்கள் ஒரு பெரிய விஷயமாக கருதினார்கள். வருகின்ற சிவனடியார்களுக்கு உணவிட்டு விட்டு அவர்கள் பசியாறிய பிறகு தாங்கள் சாப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு கொள்கையாக வைத்திருந்தார்கள். அதை ஒரு மிகப்பெரிய இறை தொண்டாக கருதி இருந்தார்கள். ஏன்னா உடன் பிறந்தே வருகின்ற ஒரு வியாதி பசி. அதற்கு இன்னொரு பேர் உண்டு, பசியை பிணி என்று சொல்வார்கள். சேர்த்து பசிப்பிணி என்று சொல்வார்கள். நாம் பிணியோட தான் பிறக்கிறோம், பசிப்பிணி. இந்த பிணிக்கு மருந்து எது அப்படின்னு சொன்னாக்கா உணவு தான் மருந்து. இதை நீங்க ஒரு நாள் சாப்பிட தவறினாலும் இந்த உடம்புல சக்தி பெருகாது, உங்களால் இயங்க முடியாது. அதனால இந்த உடம்பு ஒரு பிணிக்கு உட்பட்ட ஒன்று தான். அதை எப்படி வெல்றது அப்படிங்கிறத தான் சித்தர்களுடைய கவனம் சென்று அவர்கள் பல விஷயங்களில் அதை வெல்லுவதற்கு முயற்சி செய்தார்கள். ஞானிகள் நாக்கை அடக்கி 3 வேளை சாப்பாடெல்லாம் கிடையாது, ஒரு வேளை நாக்கி அதுக்கப்புறம் அதை பல விதத்தில் அவர்கள் கட்டுப்படுத்தி கொண்டார்கள். ஐம்புலன் சுருக்கி உள்ளொளி பெருக்குதல்னு பேர். எதுக்கு இவ்வளோ வியாக்கியானம் அப்படின்னா பசி அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அதனால மடத்துல பர்ஜாரகர்கள் உண்டு, சமையல் உண்டு. பெரியவர் என்ன பண்றாருன்னா பர்ஜாரகரை கூப்பிட்டு இந்த மாதிரி சாப்பாடு இருக்குதானே அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா அந்த நேரம் சாப்பிடுவதற்கான நேரம் இல்லை. எதற்கு கேட்கிறார்? இப்பொழுது யார் சாப்பிட போகிறார்கள் என்னும் பொழுது மிகச்சரியாக அந்த வெளிநாட்டு அன்பர் வருகிறார். அவரை பார்த்து வணங்குகிறார். வணங்கின நிலையில இந்த மாதிரி எப்படி இருக்க, என்ன ஏது என்று விசாரித்து விட்டு, நீ முதலில் போய் சாப்பிட்டு விட்டு வா, பிறகு நாம் மற்ற விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி அவரை சாப்பிட அனுப்புகிறார். அவர் போன பிறகு சொல்றார், என் மேல் உள்ள பக்தியில் அமெரிக்காவிலிருந்து கிளம்பின நிமிடம் வரை, இந்த நிமிடம் வரை அவன் சாப்பிடல, தண்ணீர் கூட குடிக்கல, அதனாலதான் முதல்ல சாப்பிட்டுவான்னு சொன்னேன் அப்படிங்கிறார். அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னா அதுதான் அவருடைய ஞானம். அதே போல அவரும் போனார். பெரியவர் சொன்ன பிறகு சாப்பிடாமல் இருப்பாரா? சாப்பிட்டுட்டு வந்தார். அவர் அங்க சாப்பிட போயிருக்கும் பொழுது இங்கே மடத்து மேலாளர் மற்றவர்களிடம் பேசுகிறார். ரொம்ப பெரிய பரம பக்தராக இருக்கிறார், பணி காரணமாக வெளிநாட்டுக்கு போயிட்டார். சாஸ்திரப்படி இவரிடம் ஒருவதை பெறுவது தவறு, ஆனால் அவரோ தருவதை ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக கருதுகிறார். வாங்கிக்கலன்னு சொன்னா அவர் மனது வருத்தப்படும், வாங்கி கொண்டால் சாஸ்திர பங்கமாகும், என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அதற்கு பிறகு அவர் இந்த இடத்துல ஒரு முடிவுக்கு வருகிறார். என்ன செய்யறார் தெரியுமா? அவர் எதை தருவதாக இருந்தாலும் எள்ளு புண்ணாக்கு, தையல் இலை இவைகளே நிறைய அவரை வாங்கி கொடுக்க சொல்.
அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்றார், கடல் கடந்தவரிடம் எதையும் பெறக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனால் பெறாவிட்டால் அவர் வருந்துவார். அதற்காகத்தான் நான் இந்த வழி. புண்ணாக்கு பசுவினிடம் இருந்து நமக்கு கிடைப்பது, பசுவின் வழி பாலாக அது வந்து சேரும். அப்படி வரும் பொழுது அது தோஷம் இல்லை. புண்ணாக்கு வந்து பசுதானே, ஆகையினால பசுவுக்கு ஒரு தோஷமும் கிடையாது. அதனால இவர் நமக்கு கொடுத்தாலும் பசுவுக்கு கொடுத்தாலும் எல்லாம் ஒண்ணுதான். அதில் வருகிற பாலை மடத்திற்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம், பாலுக்கு தோஷம் இல்லை. ஆகையினால அவரிடம் வந்து நீ என்ன பண்ற, இது அதே மாதிரி இலை, தையல் இலை, இந்த இலை தான் எல்லோருக்கும் உணவு அளிப்பதற்கு பயன்படுகிறது. ஆகையினால இதை அவர்கிட்ட கேட்டு வாங்கி இந்த வருடத்திற்கு அவர் எவ்வளவு செய்கிறாரோ செய்யட்டும், அவர் வருத்தப்படக்கூடாது அப்படின்றார். அதாவது ஒரு பக்கம் சாஸ்திரத்தை காப்பாற்றுகிறார், இன்னொரு பக்கம் அவருடைய தர்ம சிந்தனையை ஊக்கப்படுத்துகிறார். இரண்டுக்கும் நடுவில் ரொம்ப நுட்பமாக இருக்கக்கூடிய உண்மைகள் பலவற்றை நாம் உணரும்படி செய்கிறார். இப்பொழுது இன்றைய விஞ்ஞான வாழ்க்கையில இந்த கருத்தை நான் சொல்லும் பொழுது ரொம்ப பேருக்கு வந்து இது என்ன விசித்திரமான பழக்கம், இது என்ன சாஸ்திரம், ஒருத்தர் கொடுக்குறேன்னு சொன்னா வாங்கிக்கிட்டா தோஷமா அப்படின்னு சாஸ்திரம் பற்றி அறியாதவர்கள், பல நுட்பங்கள் புரியாதவர்கள் வந்து இதை கொஞ்சம் விகல்பமாக நினைக்கக்கூடும். நம் சாஸ்திரத்துல இப்படியெல்லாம் இதை வந்து தீண்டாமையோடு கொண்டு போய் பொருத்தி பார்த்து ரொம்ப அவசரப்பட்டு ரொம்ப தவறாக புரிந்து கொள்வதற்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நம் மதத்துல வந்து, அதுவும் குறிப்பா நம்ம சனாதன மதத்துல வந்து எல்லாத்துக்கும் பின்னால ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நுட்பமான காரணம் காரியம் இரண்டும் இருக்கிறது. அந்த எல்லா காரண காரியத்தையும் வார்த்தைகளில் சொல்லி ஐம்புலன்களாலே நாம் பார்த்து உணரச் செய்ய முடியாது. பல விஷயங்களை நாம் அனுபவித்து மட்டும்தான் உணர முடியும். நான் இப்போ வந்து ஒரு பண்டத்தை சாப்பிடுகிறேன். அந்த சாப்பிட்ட அந்த ருசியை நான் எவ்வளவுதான் வார்த்தையில உங்களுக்கு சொன்னாலும் அது நான் அந்த அளவு உங்களுக்கு சொல்ல முடியாது. ஒன்று, நீங்கள் கூடுதலாக அதை புரிந்து கொள்வீர்கள், இல்லை குறைவாக புரிந்து கொள்வீர்கள். நான் எந்த அளவு உணர்ந்தேனோ அந்த அளவு அப்படியே கடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதற்கு ஒரே வழி என்னன்னா, நான் சாப்பிட்டதை உங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டா நீங்கள் சாப்பிட்டு பார்த்து அப்போ கூட வேற்றுமை வரும். ஏன்னா உங்க நாக்கு, உங்க ருசி தன்மை, உங்க வயது, இப்படி நிறைய விஷயங்கள் ஒருவருக்கும் இன்னொருத்தருக்கும் நடுவில் இருக்கு. அதனால சில விஷயங்களை கடத்தவே முடியாது, உணர மட்டும்தான் முடியும். சாஸ்திர சம்பந்தப்பட்ட அநேக விஷயங்கள் இது போன்றவைதான். ஆனால் இப்படிப்பட்ட நேரங்களில் மனமும் புண்படக்கூடாது, சாஸ்திரமும் பங்கப்படக்கூடாது.
அப்படின்னு சொல்லிட்டு இரண்டையும் ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணி தன்னுடைய சந்நியாச வாழ்க்கை, தன்னுடைய ஆச்சாரம் மிகுந்த வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அந்த வாழ்க்கையை பெரியவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அப்புறம் நுட்பமாக பல உண்மைகள், அது என்ன நுட்பமாக பல உண்மைகள் அப்படின்னும் போது இருக்கு, ரொம்ப நுட்பமான பல உண்மைகள். நான் இன்றைக்கு பசியை பற்றி சொன்னேன், அன்னதானத்தை பற்றி சொன்னேன். அதை தொட்டே நாம் சிந்தித்து தெரிந்து கொள்வதற்கு இன்னும் பல சங்கதிகள் இருக்கிறது. அது என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.